Hi guys, welcome to Selva one fifty channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தம்பிக்கலையன் சுவாமி கோவில். இப்போ நம்ம போகிற ரோடு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருந்து கவுந்தப்பாடி போகிற ரோடு. அதாவது செம்புத்தாம்பாளையம் அடுத்து ரைட் சைடில் ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, ஒரு ஆர்ச் மாதிரி, தம்பிக்கலையன் சுவாமி கோவில் போகும் வழின்ட்டு. நம்ம அது வழியாக உள்ள பூந்து போயிருக்கோம். இந்த கோவில் பாருங்கள், இப்போ ரொம்ப அமைதியாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இது முக் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமா இருந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் பழைய படங்களான சரத்குமார் சார், குஷ்பு மேடம் நடித்த சிம்மராசி அந்த படம், அப்புறம் பிரபு சார் நடித்த வண்ணத்தமிழ் பாட்டு, விஜயகாந்த் சார் நடித்த கோயில் காளை, கோயில் காளை என்ட்ரன்ஸ் சாங் மட்டும் இங்கே ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி மூணு படமும் இங்கே தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இப்போ இந்த கோவில் ரொம்ப அமைதியாக இருக்குது. கைஸ், நம்ம அப்படியே ஷூட்டிங் எடுத்த இடங்கள்லாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம என்ட்ரன்ஸில் வந்தோம்னா முன்னாடியே இந்த மாதிரி சிலைகள், சிறு தெய்வங்கள்லாம் வச்சு வழிபடுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. கைஸ், இங்கே பாருங்கள், இந்த செட்டு வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க, ஆரம்பத்தில் போடவே இல்லை. நம்ம சிம்மராசி படத்தில் இந்த செட்டில் இல்லாமல் தான் காமிச்சிருப்பாங்க. ஏன்னா அப்போலாம் செட்டு போட கிடையாது ஷூட்டிங் எடுத்தப்ப. இந்த இடங்கள்ல தான் நான் காட்டுறேன் பார்த்தீங்களா கைஸ், இங்கே தான் சிம்மராசி படம் ஷூட்டிங் எடுத்தாங்க. இந்த இடங்கள தான் பார்த்தீங்கன்னா சிம்மராசி படம் மட்டும் இல்லாமல் வண்ணத்தமிழ் பாட்டு ஃபஸ்ட்டு பாட்டு, அது மழை வரணும் அப்படின்றக்காக பாட்டு பாடி இங்கே தான் ஆட்டம் ஆடியிருப்பாங்க. இங்கே வந்து ரெண்டு ஒரு புறம் கடைகளும் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா மண்டபம் மாதிரி சின்ன சின்னதாக கட்டி வச்சுருப்பாங்க. கைஸ், இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கோயில் காளை படம் உள்ளேருந்து வெளியே ஷூட்டிங் காமிச்சிருப்பாங்க. அந்த வீடியோ உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள். இதான் பாருங்கள் கோயில் காளை படத்தில் வர அந்த சீன். அதெல்லாமே கேமரா உள்ளே வச்சு வெளியே தெரிகிற மாதிரி ஷூட்டிங் பண்ணியிருப்பாங்க. கைஸ், சைடில் கேட் தெரியுது பார்த்தீங்களா? அந்த கேட்லாம் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து ஒரு துணியை வச்சு மறைச்சிருப்பாங்க. கைஸ், சிம்மராசி படத்தில் தாயா திரிசூலி அப்படின்ற பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த ஒரு தெய்வத்தை வச்சு பாருங்கள். இந்த இடத்துல தான் ஃபுல்லாக சரத்குமார் சார் எல்லாருமே இந்த இடத்துல ஆடிட்டு இருப்பாங்க. அந்த ஷூட்டிங் இங்கே தான் ஃபுல்லாக எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க, வெளியும் எடுத்திருப்பாங்க. கைஸ், இந்த இடத்த பாருங்கள், சரத்குமார் சார் ஆடுறப்ப அந்த இடத்த நல்லா காமிச்சிருப்பாங்க பாருங்கள். அது பார்த்தீங்களா? இந்த கேட்லாம் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு மறைச்சிருப்பாங்க துணியை வச்சு தெரியாத மாதிரி.
கைஸ், இந்த இடமெல்லாம் இப்போ தான் கட்டினது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இடம் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் வெறும் எம்டியாக தான் இருந்துச்சு. அப்போதைக்கு இந்த இடங்கள்ல தான் ஆறு கால் ஆடு, இந்த மாதிரி அதிசயமான கால்நடைகள், பார்க்கவே கொஞ்சம் விசித்திரமான கால்நடைகள்லாம் அங்கே வச்சு வளர்த்திட்டு இருந்தாங்க. இப்போ அதுங்க எல்லாமே இறந்து போனனால பின்னாடி அதுங்களுக்காக சிலைகள் வச்சு அதையும் வழிபடுறாங்க மக்கள். கைஸ், இப்போ நம்ம பார்க்குறது தான் நாகேஸ்வரி சன்னதி. இங்கே வந்து ஒரு காலத்தில் பெரிய பாம்பு புத்து இருந்ததாகவும், அது வந்து கனவுல வந்து எனக்கு இந்த இடத்துல கோவில் எழுப்ப சொல்லி கேட்டதாகவும், அதனால் கோயில் எழுப்பி மக்கள் வழிபடுறதா இங்கே உள்ள ஊர் மக்களால் சொல்லப்படுது, நம்பவும் படுது. அதில் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு சில பேர்த்துக்கு நாகம் வடிவு நாகம் உருவத்தில் கண்ணுக்கு தெரிகிறதாகவும் கண்ணுக்கு காட்டுறதாகவும் இங்கே உள்ள மக்கள் நமக்கு சொன்னது. கைஸ், இந்த கோவில் பாருங்கள். இங்கே வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேப்பலையெல்லாம் வந்துடுச்சு, தீர்த்தம் கொடுப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை வரம் குழந்தை வரம் கல்யாண வரம் இந்த மாதிரி ஒவ்வொரு வரமும் வேண்டி ஒரு அந்த வேண்டி இது பண்ணிட்டு போகிறது. அந்த வேண்டின வரம் நிறைவேறிடுச்சுன்னா திரும்ப வந்து சிலையை வச்சு இது பண்ணுறதுக்கு வழக்கம் இங்கே. கைஸ், நான் சொன்ன ஆடு பாருங்கள், ஆறு கால் ஆடு. இதெல்லாம் ஒரு காலத்தில் உண்மையாலுமே எங்கள் கோயிலில் இருந்தது. இதெல்லாம் இப்போ இறந்து போனனால அதுக்காக சிலை வச்சுட்டாங்க. இங்கே உள்ள சிலைகள்லாம் பாருங்கள், வேண்டுதல் வேண்டி இந்த மாதிரி வைக்கிறதான் சிலையெல்லாம். இந்த மாதிரி போலீஸ் ஆகணும் இந்த மாதிரிலாம் சொல்லி வைக்கிறது. இங்கே பாருங்க கைஸ், இந்த இந்த மண்டபம் பாருங்கள். வண்ணத்தமிழ் பாட்டில் ஃபஸ்ட்டு பாட்டில் மலைவாரம் வேண்டிய பாட்டு வரும். அந்த பாட்டில் வந்து ஆனந்தராஜ் சார்லாம் இங்கே இருந்து சொல்லி நடந்து போவாங்க பாருங்கள்.
மழை பெஞ்சா
பாருங்கள், அந்த வாழை மட்டையெல்லாம் இழுத்துட்டு போகிற சீன் எல்லாமே இதில் தான் நடக்கும். கைஸ், இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வண்ணத்தமிழ் பாட்டில் வந்து அந்த பாட்டி ஒரு பாட்டி வந்து உட்காந்து இங்கே தான் நெல் விளைய விளையணும்னு சொல்லி ஒரு பாட்டு பாடுவாங்க. அப்போதைக்கு இந்த இடமும் இப்போ நான் முன்னாடி காமிச்ச அந்த மண்டபமும் தெளிவாக காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
போகும்.
பாருங்கள், அந்த சீன் எல்லாமே இங்கே தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. கைஸ், இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் அப்படி வந்துச்சுன்னா, இது வந்து உண்மையாக நடந்த கதையை தான் கோயிலாக எழுப்பியிருக்காங்க. ஒரு காலத்தில் இந்த இடங்கள்ல வந்து தம்பி கவுண்டர் அப்படின்றவர் நிறையா ஆடு மாடுகள் வச்சிருக்காரு. அப்போதைக்கு அதை மேய்க்கிறதுக்காக நல்லையன் அப்படின்ற ஒருத்தரை வந்து நியமிக்கிறாங்க. அவர் வந்து மா மாடு மேய்க்கிறப்ப ஒரு மாடு மடியில் வந்து பால் சுரக்கவே இல்லை. என்ன காரணம்னு அவங்களுக்கும் தெரியல. ஒரு நாள் ஒளிஞ்சிருந்து பார்க்கும்போது தான் ஒரு நாகம், இந்த இடத்துல தான் ஒரு நாகம் வந்து புத்துலேருந்து வெளியே வந்து அந்த பா பாலை ஃபுல்லாக குடிச்சிட்டு குடிச்சிட்டு போயிடுது. அது வந்து போய் தம்பி கவுண்டர்கிட்ட சொல்ல அவர் நம்பாதனால திரும்ப அடுத்த நாள் வந்து அதை கண்காணிக்க அதே மாதிரி நடந்திருக்குது. அதை கண்டு ஊர் மக்கள் எல்லாமே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. திரும்ப அன்னைக்கு இரவே தம்பி கவுண்டர் கனவுல வந்து அந்த நாகம் வந்து என்னை கோயில் எழுப்பணும்னு சொல்லி சொல்லிட்டு மறைஞ்சிருச்சாமா. அதுக்கப்புறம் திரும்ப வந்து அந்த இடத்துல கோவில் எழுப்பி வ வணங்கியிருக்காங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவரு இறந்து போக அவர் வந்து சித்த கலைகள் ஒன்றான தம்பன கலை அப்படின்ற கலை வந்து அவர் ரொம்ப சிறந்தவர் அப்படின்றனால அவர் பேரையும் அந்த கலையும் ஒன்றா சேர்த்து தம்பிக்கலை ஐயன் சுவாமி கோவில் அப்படின்னு அவர் இறந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு சிலையங்க வச்சு மக்கள் வழிபடுறாங்க. தம்பிக்கலை ஐயன்ற பேரை வச்சு வழிபட்டு வராங்க. இன்னொரு தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் காலத்தில் வந்து இந்த இடம் தம்பிக்கலை ஐயன் ஃபாரஸ்ட் அப்படின்னு பெயர் பதி பதிவாயிருக்குதா சொல்லப்படுது. அதை தாண்டி வந்தோம்னா அப்படியே இந்த மாதிரி சிறு சிறு தெய்வங்கள்லாம் இங்கே இருப்பாங்க. நம்ம அப்படியே அதையும் வணங்கிட்டு போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்குள் இருக்கிறதுனால ரொம்ப அமைதியாகவும் சுத்தமான காற்றும் இங்கே கிடைக்கும். கைஸ் இங்கே பாருங்கள், இந்த செவுத்தெல்லாம் பாருங்கள். இந்த மழை யாரும் தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. பாருங்க, ரொம்ப அந்த செவுத்துல பாருங்கள், சுவற்றில் எழுதினால் தண்டிக்கப்படும் அப்படின்னு எழுதி வச்சுமே நம்ம ஆளுங்க அதையுமே ஆல்டர் பண்ணி வச்சுருக்காங்க. கைஸ், இந்த ஈரோட்டிலேருந்து யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டம் கண்டிப்பாக மறக்காமல் இந்த கோவிலை பற்றி ஏதாச்சும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. கைஸ், இங்கே வந்து கருவறையை வீடியோ பிடிக்க அனு அனுமதி இல்லாதனால நாங்கள் வந்து கருவறையை மட்டும் வீடியோ பிடிச்சிருக்க மாட்டோம். நல்லா சுற்றியும் உள்ள தெய்வங்களை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் தம்பிக்கலையன் சுவாமி வழிபட்டு வந்துட்டோம். இதாக பாருங்கள், தம்பிக்கலையன் சுவாமி இது இவர் தான்.
எஸ், இன்னொரு அதிசயம் பாருங்கள், இந்த கோழி நாங்கள் போய் நின்றுருந்தோம், அதுவே என் கிட்ட வந்து இந்த மாதிரி கழுத்தை வளைச்சிக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருந்துச்சு. இந்த கோவில் கோழி பார்க்குறதுக்கே வேடிக்கையாக இருந்துச்சு நமக்கு. நம்ம கிட்ட வந்து நின்றுச்சு, கொஞ்சம் கூட பயமே இல்லாமல். பாருங்கள், என் ஃப்ரெண்டு கையை நீட்டுவான், அதை பார்த்துக்கிட்டு பயமே இல்லாமல் நின்றுச்சு கிட்ட வந்து. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா அருமையாக வேடிக்கையாக இருந்துச்சு.